உலகளவில் ட்ரெண்டிங்கில் கலக்க போகும் Thalaivar 173 promo. Super star ரஜினிகாந்தும் கமலஹாசனும் இந்திய சினிமாவின் தூண்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து ஏகப்பட்ட படங்களில் நடித்தார்கள். ஆனால் தொடர்ந்து சேர்ந்து நடித்தால் இரண்டு பேரின் வளர்ச்சியும் தடைப்படும் என்ற கமலின் அட்வைஸை கேட்டு இரண்டு பேரும் இனி சேர்ந்து நடிப்பதில்லை என்று முடிவு செய்து தனித்தனியாக நடித்து தங்களுக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். இத்தனை வருடங்களில் அவர்கள் சேர்ந்து படம் இயக்குவதற்கான முயற்சிகள் அவ்வப்போது நடந்தாலும் அது நிறைவேறவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளியானது. அதில் கமலஹாசன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் Thalaivar 173 படம் உருவாகும் என்று குறிப்பிடப்பட்டு சுந்தர் சி படத்தை இயக்குவார் என்றும் அறிவித்த சில நாட்களிலேயே விலகிவிட்டார். சுந்தர் சி வெளியேறியதை அடுத்து யார் இயக்குவார் என்று பலரிடம் கேள்வி இருக்கிறது. வெங்கட் பிரபு, நெல்சன் திலீப் குமார் என பலரின் பெயர்கள் அடிபட்டன. பார்க்கிங் படத்திற்காக ராம்குமார் தேசிய விருது வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அவர் இயக்கினால் கண்டிப்பாக தரமான சம்பவமாக இருக்கும் என்பது ரசிகர்களின் நம்பிக்கை. இந்த நிலையில் அப்படம் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது இப்படத்தில் ஹீரோயினாக நடிக்க சாய் பல்லவியிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், ஏற்கனவே அமரன் படத்தில் கமலுடைய தயாரிப்பில் நடித்த அனுபவம் இருப்பதால் இதிலும் நடிக்க ஒத்துக்கொண்டார் எனவும் செய்திகள் வலம் வருகின்றன. பார்க்கிங் திரைப்படம் சமீபத்தில் சிறந்த படம், சிறந்த துணை நடிகர் உள்ளிட்ட தேசிய விருதுகளை அள்ளியது. இவர் Thalaivar 173 படத்தை இயக்குவது குறித்து மாசான ப்ரொமோ ஒன்றை வெளியிட தயார் செய்து வருகிறார்களா. இணையத்தில் சம மாசாக கலக்கும் எனவும் உலகளவில் ட்ரெண்டாகும் எனவும் கூறப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்காக கலகலப்பான கதையில் நடிக்க இருக்கிறார் எனவும் செய்திகள் வருகின்றன. சமீப காலமாக சீரியஸான படங்களிலேயே ரஜினி நடித்து வருவதால் ஒரு மாறுதலுக்காக ஃபீல் குட் கமர்ஷியல் படத்தில் நடிக்க முடிவெடுத்திருக்கிறார். அதற்கு ஏற்றாற் போல ராம்குமார் பாலகிருஷ்ணன் சொன்ன கதை அமையவே ரஜினி அவரை தன் 173வது திரைப்படத்தின் இயக்குநராக தேர்ந்தெடுத்து இருக்கிறார் என தெரிகின்றது.